ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Jayganesh vlogல நம்ம பார்க்க போகிற டெம்பிள் சென்னையில் அமைஞ்சிருக்க பல சித்தர்களும் பல முனிவர்களும் வழிபட்ட ஒரு சிறப்பான சிவன் கோவில், மிகவும் பழமையான சிவன் கோவில். இந்த கோவிலுடைய விவரத்தையும் ஸ்தல வரலாறையும் நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோவில் வடபழனியில் அமைஞ்சிருக்க வடபழனி ஆண்டவர் திருக்கோவிலும் கோடம்பாக்கத்தில் அமைஞ்சிருக்க பாரத்வாஜர் கோவிலும் நம்ம போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வேங்கீஸ்வரர் கோவிலும் இந்த கோடம்பாக்கம் வடபழனி பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு கோவில் தான். இந்த கோவில் வடபழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயும் மெட்ரோ ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்தும் ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம வடபழனி முருகன் கோவில்லேருந்து கூட இந்த கோவிலுக்கு நடந்தே வர முடியும். ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். இந்த கோவிலில் வழிபட்ட முனிவர்கள் பார்த்திங்கன்னா வியாக்ரபாதர், அதே மாதிரி கார்கோடகன், பதஞ்சலி போன்ற முனிவர்கள் இங்கே வழிபட்டு அருள் பெற்றிருக்காங்க. மிகவும் பழமையான இந்த வேங்கீஸ்வரர் திருக்கோவிலை நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. பல்லவ மன்னர்களும் சோழ மன்னர்களும் திருப்பணி செய்த கோவில் இது. இந்த கோவிலுடைய கருவறை கஜபிருஷ்ட வடிவில் அமைச்சிருக்கு. இக்கோவிலின் கருவறை கொடிமரத்தையும் நந்தி மண்டபத்தையும் விட சற்று கீழாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உள்ள நுழைந்த உடனேயே வலது புறத்தில் அம்பாளுக்கு தனி சன்னதி ஒரு கோவில் மாதிரி அமைச்சிருக்காங்க. இக்கோவிலின் பெருமானின் பெயர் திரு வேங்கீஸ்வரர், அம்பாளுடைய பெயர் சாந்தநாயகி. பார்க்கறதுக்கு அம்பாள் சாந்த ஸ்வரூபமாக அழகாக நின்ற கோலத்தில் நமக்கு காட்சியளிக்கிறாங்க. இங்குள்ள மூலவர் வியாக்கிரபாதரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவர். ஆதிசேஷன் வழிவந்த கார்கோடகன்ற நாக அரசன் இக்கோயிலில் உள்ள திருமாலை வழிபட்டார். இந்த கோவிலில் சிவன் மேருமலையை வில்லாக வளைத்தது இந்த தலங்கிறதுனால இந்த இடத்துக்கு கோடம்பாக்கம்ன்ற பெயர் வந்தது. கோடுனா மலைன்ற பொருள் இருக்கு. மற்றொரு காரணம் கார்கோடகன்ற நாக அரசன், அந்த கோடகன்ற அவர் பேரில் இருக்க அந்த கோடகம்தான் கோடம்பாக்கம்ன்ற பேரா மருவிருக்கு. வியாக்கிரபாதருங்கிற முனிவர், அதாவது வியாக்கிரபாதர்ன்ற பேருக்கு பொருள் பார்த்தீங்கன்னா புலிக்கால்களை கொண்டவர். அவருடைய கால்கள் பார்த்தீங்கன்னா புலி மாதிரியே இருக்கும். அவர் சிதம்பரம் நடராஜரை வழிபடுவதற்கு முன்பு இங்குள்ள சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக சொல்லப்படுது. அதனால் அவர் இந்த இடத்துக்கு புலியூர்ன்ற பெயரும், வியாக்கிரபாதர் வழிபட்டதுனால வியாக்கிரபுரின்ற பெயரும், அதே மாதிரி இங்குள்ள சிவபெருமானுக்கு வியாக்கிரபுரீஸ்வரன்ற பேரும் வந்தது. வியாக்கிரபாத முனிவருக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்தது. அவர் விடியற் காலையில், அதாவது சூரியோலுக்கு முன்னாடியே சிவனை வழிபடுவதில் மிகவும் ஆர்வத்தோடு இருந்தார். தேனீக்கெல்லாம் ஒரு பிரம்ம முகூர்த்தம் அப்படி சொல்லக்கூடிய அந்த விடியற் காலை நேரத்தில் பூக்கள்லேருந்து தேனை உறிஞ்சும். அதற்கு முன்னாடியே இவர் வந்து அந்த இருட்டில் மரம் ஏறி பூக்களை எல்லாம் பறித்து அதன் மூலமாக சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் வழக்கத்தை கொண்டவர். இருட்டில் அவருக்கு மரம் ஏறி அந்த பூக்களை பறிப்பதற்கு கடினமாக இருந்ததால் அவர் சிவபெருமானை பிரார்த்தனை செய்து நல்ல வலிமையான புலி போன்ற பாதங்களை தருமாறு அவர் வரம் வேண்டினார். அதனாலேயே சிவபெருமான் அவருக்கு இந்த வரம் அளித்தார்.
வியாக்ரம்னா புலி, பாதம்னா கால். அதனால தான் இவருடைய கால்கள் பார்த்திங்கன்னா புலி மாதிரியே இருக்கும். இடுப்பு வரைக்கும் இவருடைய மனித உடம்பும் அதுக்கு கீழே புலியினுடைய கால்களும் இருக்கும். இந்த கோவிலுடைய சன்னதி அம்பாள் சன்னதி இதுதான். சாந்தநாயகியுடைய அம்பாள் சன்னதி. இதுவே ஒரு தனி கோவில் மாதிரி இருக்குது. இந்த கோவிலுக்கு மற்றொரு புராணமும் இருக்குது. மகாவிஷ்ணுவுடைய படுக்கையான ஆதிசேஷனுக்கு மகாவிஷ்ணு சிவபெருமானின் நடனத்தின் சிறப்புகளை எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆதிசேஷன் மகாவிஷ்ணுவிடம் சிவனின் நடனத்தை காண அனுமதி தருமாறு வேண்டினார். அந்த சமயத்தில் அத்ரி மகரிஷியும் அவருடைய மனைவி அனுசுயாவும் குழந்தை வரத்திற்காக மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருந்தாங்க. ஒரு சிறிய பாம்பு வடிவத்தில் ஆதிசேஷன் அனுசுயாவோட உள்ளங்கையில் வந்து விழுந்தார். பாம்பை கண்டு பயந்து அனுசுயா கீழே விழுந்தபோது அவங்க கையில் இருந்த பாம்பு அவருடைய பாதத்தில் விழுந்ததுனால அந்த பாம்புக்கு பதஞ்சலின்ற பெயரிடப்பட்டது. அன்றிலிருந்து ஆதிசேஷன் வந்து பதஞ்சலின்னு அழைக்கப்பட்டு அனசுயா அத்ரி மகரிஷிக்கு குழந்தையாக அவர் வளர்க்கப்பட்டார். அந்த பதஞ்சலி முனிவர் சிவ நடன தரிசனத்திற்காக சிவனை நோக்கி தவம் செய்து இந்த இடத்துல அவருடைய தரிசனத்தை பெற்றார்ன்ற ஒரு புராணமும் இருக்குது. இது கோவிலுடைய கருவறை சுற்றியுள்ள பிரகாரம். இங்கே விநாயகர், தட்சிணாமூர்த்தி எல்லாமே இருக்குது. இது கோவிலுடைய கோசாலை. இந்த கோவிலுடைய கருவறை விமானமும் அதை சுற்றியுள்ள பிரகாரங்களும் ஒரு வித்தியாசமான வடிவமைப்பில் அழகாக அமைஞ்சிருக்கு. அதாவது கஜபிருஷ்ட விமானம், யானை அமர்ந்த நிலையில் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த வடிவத்தில் இந்த கருவறை பிரகாரம் வந்து அமைஞ்சிருக்கு. இங்குள்ள சிவபெருமான் வேங்கீஸ்வரர் பெரிய திருவுருவத்தோட விளங்குறாரு. அம்பாள் சாந்தநாயகி கையில் அபய வரத அஸ்தத்தோட நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. வெளிப்பிரகாரத்தில் ஸ்ரீ வரசித்தி விநாயகர், ஸ்ரீ வள்ளிதேவ சேனா சமேத சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, மகாலட்சுமி, பைரவர், சூரியன், பைரவர், நவகிரகங்கள், சனீஸ்வரர், சந்திரன், முனீஸ்வரர், வீரபத்ர யாகசாலை, கல்யாண மண்டபம், உற்சவருக்கான கல்யாண மண்டபம், இது எல்லாமே வந்து இருக்குது. இங்கே வந்து சனீஸ்வரர், சந்திரன், சூரியன் எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி சன்னதி இருக்குது. இந்த கோவில் நல்ல பெரிய கோவிலாக இருக்குது. அதை நல்லாவும் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த கோவிலில் மெயினாக சிவனடியார்கள் சுத்தமாக இதை உழவார பணி செஞ்சு இதை வந்து நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. இந்த சிவனடியார்கள் செய்யும் தொண்டு மிகவும் உன்னதமானது. நம்ம பல புராணங்களில் படிச்சிருப்போம், சிவபெருமான் வந்து அவருடைய சிவனடியார்களுக்கு அடிமைன்னு. அந்த மாதிரி தன்னை விட தன்னுடைய பக்தர்களும் தன்னுடைய அடியார்களும் சிறந்தவர்கள், உன்னதமானவர்கள், உயர்ந்தவர்கள்னு பல புராணங்களில் நம்ம படிச்சிருப்போம், கேட்டு தெரிஞ்சிருப்போம். எல்லாராலையும் உழவார பணி செய்ய முடியலைனாலும் நம்ம கோவிலுக்கு போகும்போது அட்லீஸ்ட் அவங்க சொல்லியிருக்க இடத்துல கற்பூரம் ஏற்றுறதும், அவங்க குறிப்பிட்ட இடத்துல நம்ம விளக்கேற்றுறதும் நம்ம அந்த தொண்டு செய்கிறதுக்கு சமமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதனால் அவங்களுடைய வேலையும் கொஞ்சம் கடினமாக இருக்காது. இந்த கோவிலில் எல்லா பூஜைகளும் விசேஷங்களும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம், சிவராத்திரி, விநாயகருக்கு உகந்த விநாயகர் சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, முருகருக்கு உகந்த பங்குனி உத்திரம், தைப்பூசம், அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகளும் அம்பாளுக்கு செய்யப்படுது.
அமாவாசை, பௌர்ணமி போன்ற விசேஷ தினங்களிலும் இங்கே பூஜைகள் நடைபெற்று வருது. இந்த கோவிலோட டைமிங்ஸ் பார்க்கலாம். கோவில் காலையில் 7 மணிலேருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கு. ஈவினிங் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இருக்கும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பழமையான பல ரிஷிகளும் முனிவர்களும் நாகங்களும் வழிபட்ட இந்த கோவிலுக்கு நாமளும் வந்து வழிபட்டு பெருமான் வேங்கீஸ்வரருடைய அருளையும் அம்பாள் சாந்தநாயகருடைய அருளையும் நாம் பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு அருமையான temple vlogல பார்க்கலாம். பாய்.